ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழர் திருநாள் தைப்பொங்கல். இப்போ அலுவலகங்கள்லாம் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்கள். நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டாடிட்டு வரோம், இருந்தாலும் பாருங்கள் அலுவலகத்தில் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்கள். பொங்கலுக்கு முத நாளேவும் ஒர்க்கிங் டேஸ்லேயே இங்கே பொங்கல் வச்சிடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தம்பி கிண்டுறாருன்னு. இவர் பொங்கல் ஸ்பெஷலிஸ்ட்டாக தான் இருப்பார் நான் நினைக்கிறேன். ரொம்ப கருப்பாக தெரிகிறாரு. நம்ம கொஞ்சம் அப்படியா? இல்லை இல்லை, இங்கிட்டு கொஞ்சம் செகப்பாக இருக்காரு. நல்லா கிண்டுறாரு. எப்படி நமக்கு பொங்கல் இன்னைக்கு வச்சு தந்துடுவாருன்னு எதிர்பார்க்கலாம். ஆமாம், இது வந்து அலுவலக பொங்கல், ஓகேவா? என் அலுவலகத்தில் கிண்டுறதுனால எல்லா இடத்துலையும் சமத்துவ பொங்கல் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து ஒர்க்கிங் டேஸ், அதாவது லாஸ்ட் ஒர்க்கிங் டே, நாளைக்கு பொங்கல், அதுக்கு முத நாள் இங்கே வந்து பொங்கல் கிண்டி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்மிலையும் சரி, நாங்கள் அங்கே ஒர்க் பண்ணும்போது அங்கேயும் நாங்கள் பொங்கல் கொண்டாடிருக்கோம். அதாவது தமிழர் எங்கெங்கே இருக்கோமோ எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். போஸு என்ன பாஸு, போஸுக்கே போஸ் கொடுக்குறீங்க? ஆ சூப்பர் சூப்பர்ப்பா, கலக்கிட்டப்பா.
கொடுங்க.
அந்த இருக்கு தண்ணி, அந்த வாளியில பிடிச்சிட்டு வந்து.
இதுக்கு மட்டும் தொளிச்சா போதும்பா, அப்புறமா அது தொளிச்சிக்கலாம்.
ஆமா, அந்த கட்டவே மாட்டீங்க.
ஆமாம், அருமையாக பொங்கலை வந்து கிண்டி நம்ம தம்பி வந்து கோலத்தில் நடுவில் வச்சிட்டாரு. இந்த கோலம் அந்த தம்பி போட்டார்.
சார், இதை எடுங்க சார். சார், நெருப்பு எடுங்க.
ஆமாம், இவர் வந்து நெருப்பு அணைக்கிறதுனால இவரை கொஞ்சம் எடுத்துருவோம். ஆமாம், நெருப்பு அணைக்கிறாரு, இவரை எடுத்துருவோம். ஏன்னா ரொம்ப இவர் வந்து இந்த ஒரு வேளை தான் செஞ்சார்.
பொங்க பானையை மட்டும் போட்டு போயிட்டு.
அருமையான அந்த கோலத்தை வரைஞ்ச போட்டவங்க யாருன்னு தெரியல. ரொம்ப அருமையான கோலம் இந்த கோலம். ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு கரும்பு இருக்குது, இடையில பொங்கப்பானை இருக்குது. ஓகேவா? சரி, ரைட்டு. பொங்கல் நம்ம வச்சாச்சு. ஒரு பூஜையை போடுங்க டக்குன்னு.
அவன்கிட்ட அப்பயே ஒப்படைச்சாச்சு பொறுப்பை. வேற யாரும் இல்லை. இல்லை, பள்ளிவாசல் போயிட்டு வரக்கேன். அவனை ஒதுக்கி ரமேஷ்.
இருக்காங்க.
முதல்ல கிடைக்கிறீங்களா? அது எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு மீட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம். பொங்கல் சாப்பிடுறது.
கரும்பு வைக்கணுமா?
எத்தனை வாக்கு இருந்துச்சு?
இந்தாங்க இந்தாங்க.
வாங்க.
போட்டாக்கிட்ட எடுங்க.
சரி மாமா, சரி மாமா.
எப்படி
கீழே அடிச்சு போடு.
நமக்கு இப்போ பரிமாறிட்டார். இந்த அடுத்தடுத்து பரிமாறிட்டே போகிறாங்க. ஒரு வாழைப்பழம் இருக்குது, தேங்காய் சில்லு, பொங்கல் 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 பொங்கல், நிறையா பொங்கல் அது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, வா, சூப்பராக நல்லா இருந்திருக்கு. அதோட நம்ம பொங்கலோட தேங்காய் சட்னி ஒரு கடி கடிச்சுவோம், ரொம்ப நல்லா இருக்குது. பொங்கல் சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம கரும்பு சாப்பிடுவோம் வாங்க. இந்தா. ஓகே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பொங்கலோ பொங்கல்.